வணக்கம் நண்பர்களே. 8வது ஊதிய குழு ஜனவரி 16ஆம் தேதி இந்த வருஷமே கேபினெட்டில் அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு தகவல் வந்தது. நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பல தகவல்கள், சம்பளம் 3 மடங்காது 4 மடங்காதுன்னெலாம் நிறையா போட்டுருக்குறாங்க. சென்ற வாரம் சமீபத்தில் இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் கங்கனா ரணாவத் அப்புறம் இன்னொரு எம்பி வெஸ்ட் பெங்கால்லேருந்து இவங்க 2 பேரும் இதை பற்றி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதாவது எப்போ இந்த மாதிரி அப்ரூவ் ஆகிருக்கா, எப்போ பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணிடுச்சு 8வது ஊதியக்குழு அமைக்கிறதுக்கு, அதை பற்றி வேலைகள் பூர்வாங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அதில் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ஏன் லேட் ஆகிறதுக்கு அவங்க காரணம் கொடுத்த மாதிரி வச்சுக்கிடுவோமே, ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதாவது எம்ப்ளாயி யூனியன்லேருந்தும் அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன அடிப்படையில் அந்த ஊதியக்குழு பரிசீலிக்கணும் அப்படிங்கிறத கேட்குறதுக்காக அந்த ஆர்டர் போடும்போது கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணும்போது இது எதை பார்க்கணுங்கிற மாதிரி எழுதுவாங்க. அதுக்கு எம்ப்ளாயி சைட்லேருந்து உடனே பதில் கொடுத்துட்டாங்க, என்னென்ன எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. பென்ஷனருக்கு என்ன வேணும், சர்வீஸில் இருக்கவங்களுக்கு என்ன வேணும், எல்லாமே அவங்க வந்து அதை கேட்டிருக்கிறாங்க. அது மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், ஏன்னா மிலிட்ரி ஸ்டாஃப், நம்ம நாட்டோட இராணுவ ஊழியர்கள், அதனுடைய பென்ஷனர்கள், அது வந்து எண்ணிக்கை மிக அதிகம். அது மாதிரி மத்திய அரசு ஊழியர்களுக்கு அந்த எம்ப்ளாயி அசோசியேஷன்லேருந்து வாங்குறாங்க. Department of personnel, ministry of பர்சனல்லேருந்தும் input கேட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி ரயில்வேஸ், ஒரு மேஜர் மினிஸ்ட்ரிஸ்லேருந்தும் கேட்டு, ப்ளஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்தும் அவங்க வந்து இந்த கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. ஸோ டிலே ஆகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா மாநில சர்க்கார் பெரும்பாலும் நீங்கள் பே கமிஷன் வச்சு கூட கொடுத்தா எங்களுக்கு செலவு அதிகமாகுது, நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா எங்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறத பெரும்பாலும் பண்ணுவாங்க. இதுதான் நம்மளுடைய இது வரைக்கும் நடந்த பே கமிஷனில் மாநில அரசு கன்சல்டேஷன் வரும்போதெல்லாம் நீங்கள் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறீங்களோ அதை நாங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கு தேவையான பணத்தை வந்து கூடுதல் பணத்தை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டுமாங்க. இது செய்கிறதில்ல, ஏன்னா வரி பகிர்வு செய்கிறதோட முடிச்சுக்கிடுவாங்க. பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக எக்ஸ்ட்ரா கொடு அப்படின்னு அவங்க பண்ணுறதில்ல. பட் ஃபிஃப்த் பே கமிஷன்லையும் ஃபோர்த் பே கமிஷன்லையும் நினைக்கிறேன், கல்வி நிலையங்களுக்கு, அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க ஸ்பெஷலாக அடிஷ்னலாக கொடுத்தாங்க. ஸோ அதை நீங்கள் 5 வருஷத்துக்கு வந்து மத்திய அரசும் ஒரு பகுதி பணம் கொடுப்பாங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. ப்ராப்ளம் அதை இவங்க கேட்பாங்க, இதுதான் காரணம் லேட்டாகுது. சமீபத்தில் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி என்ன பேட்டி கொடுத்திருந்தாருன்னா, வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இது எல்லாம் முடிஞ்சு இந்த புதிய பே கமிஷன் ஒர்க் ஆரம்பிக்கிறது ஏப்ரலில் ஆரம்பித்து விடுவார்கள் அப்படின்னு. நான் ஏப்ரல் கூட அதிக டைம்னு அப்போ நினச்சேன். அதை பற்றி வீடியோ போடல. நான் வந்து பிப்ரவரி முடிஞ்சு மார்ச்சில் ஆரம்பிச்சிருவாங்கிற எண்ணம் எனக்கு இருந்தது. இப்போ அவர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி பிப்ரவரியில் சொல்லும் போதே ஏப்ரலில் கட்டாயமாக கமிஷன் வேலையை ஆரம்பிச்சிருவாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ பாராளுமன்றத்தில் இவங்க கொடுத்துருக்க ரிப்ளை படி பார்க்கல, ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் அவங்க வந்து இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் ரிலேட்டடுக்கு கருத்து கேட்டிருக்கிறாங்க. அது ஒரு காரணம். ஏன்னா வந்தால் தான் கட்டாயம் வரணும்னு அவசியம் இல்லை. பட் இவங்க ரிமைண்டர் போடுறது அப்படின்னு இந்த வேலைகள் நடக்கும். எல்லா ஸ்டேட்டும் உடனே பதிலெலாம் கொடுக்க மாட்டாங்க. செலவு நமக்கு சேர்ந்து வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அவங்க வந்து. அந்த மாதிரி இயல்பு. பட் எத்தனை பேருக்கு இது பலன்கிறது பாராளுமன்றம் தகவலில் இப்போ நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னபடி மத்திய அரசு சிவிலியன் ஊழியர்ஸ், அதாவது மிலிட்ரி இல்லாத சிவிலியன் ஊழியர்ஸ் மட்டும் 36.57 லட்சம், 31 இருந்தது, இப்போ ஒரு 5 லட்சம் கூடியிருக்கு. அப்போ 36.57 லட்சம் சிவிலியன் எம்ப்ளாயீஸ் மட்டும் இருக்காங்க. சிவில் பென்ஷனர்ஸ், அந்த பழைய ஓய்வு திட்டம் நிறுத்தின பிறகு இருக்கிற பென்ஷனர்ஸ் 33.91 லட்சம். 2004க்கு அப்புறம் பழைய ஓய்வு திட்டம் கொடுக்குற நிப்பாட்டாங்க. அதுக்கு முந்தி வந்தவங்களுக்கு மட்டும்தான் அது கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதுவே ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 34 லட்சம் பேர். ஸோ இது ரெண்டும் மத்திய அரசு மிலிட்ரியை சேர்க்காம 71 லட்சத்துக்கு மேலே வருது பலன். மிலிட்ரியில் பார்த்தீங்கன்னா சர்விங் எம்ப்ளாயி மிலிட்ரியிலோட மிலிட்ரி பர்சனல் வந்து 15.31 லட்சம், 32 லட்சம் பேருக்கு மேலே மிலிட்ரி பென்ஷனர்ஸ் இருக்கிறாங்க. மிலிட்ரி பென்ஷனர்ஸ்க்கு வந்து புதிய ஓய்வு திட்டம் கிடையாது. ஏன்னா மிலிட்ரி உயிரை பணைய வச்சு செய்கிறதுனால இந்த 2004ல் கொண்டு வந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை இராணுவ வீரர்களுக்கு அரசு செய்யவில்லை. பழைய ஓய்வு திட்டத்தில் அவங்க கண்டினியூ ஆகுது. இராணுவ ஓய்வூதியர் தான் நம்பர் அதிகமாக இருக்கும். அது எப்படின்னா அவங்க வந்து 15 வருஷம் சர்வீஸ் போட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வரலாம், அதிகமாகவும் இருக்கலாம். அப்போது இளம் வயதில் வேலைக்கு சேர்ந்தவங்க மிலிட்ரி ஜவான் வந்து வயசான வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அதனால் அவங்க வந்து இப்போ 20 வயசில் வேலைக்கு எடுக்கிறாங்க, 18 வயசில் வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா 18 வயசு ட்ரைனிங்காக இருக்கும். 20 வயசில் எடுப்பாங்கன்னு வச்சுக்கிட்டோமே, 18 வயசுக்கு மேலே எடுக்கலாம். எடுக்கிறாங்கன்னா அவங்க ட்ரைனிங்கெல்லாம் முடித்து சர்வீஸ் பண்ணி ஒரு 15 வருஷம் சர்வீஸ் போட்டாங்கன்னா அவங்க பென்ஷன் வாங்கிட்டு வரலாம். அதுக்கு அடுத்த லெவலில் 20 வருஷம் அது அந்த மாதிரி ஏதோ கணக்கு இருக்குது. பட் 40 வயசுக்கு மேலே ஜவான்கள் வந்து இருக்கிறதுங்கிறது வந்து வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் போய் பார்டரில் வயசானவங்களை பாட்டி என்ன பண்ண முடியும்? கமாண்டர், மேஜர் ஜெனரல் அவங்கெல்லாம் கொஞ்சம் வயசானவங்க இருக்கலாம், அது வந்து நான் வழி நடத்துறதுக்கு. பட் முன்னணியில் நின்று போய் சண்டைகளில் நிற்கிறதுக்குங்கிறது இளவட்டங்களை தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் வந்து 15 வருஷம் 20 வருஷத்தில் அனுப்புறதுங்கிறது வந்து நியாயமானது.
அவங்க வந்துட்டு ரீஎம்ப்ளாய்மெண்ட், மறு வேலைகளுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட்லேயோ அவங்களுக்கு சில முன்னுரிமை கொடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பென்ஷனும் வரும். ஆக இந்த மிலிட்ரி பென்ஷனர்ஸ் மட்டும் குறைந்த வயதிலே, மற்ற இதெல்லாம் வந்து ஈவன் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கினாலும் அது கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக 60 வயசில் ரிட்டையர்ட் ஆகிறாங்க மற்ற பென்ஷனர்ஸ். அதுவும் 2004க்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு அது கிடையாது, பழையவங்களுக்கு தான் இருக்கிறது. பட் இவங்களுக்கு அப்படி கிடையாது. இவங்களும் 60 வயசு வரைக்கும் இருக்கிறதெல்லாம் டாப் லெவல் ஆஃபீஸர்ஸ் தான் இருப்பாங்க. டாப் லெவல் ஆஃபீஸர்ஸ் மிலிட்ரி சீஃப்லாம் 2 வருஷம் கூட இருப்பாங்கன்னு வச்சுக்கிடுவோமே அந்த மாதிரி. மற்றபடி ஜவான் இராணுவ வீரர்கள்ங்கிறது வந்து இளம் வயது, நல்லா வேகமாக வேலை செய்கிற வயதுக்கப்புறம் அவங்க அங்கே வேலை பார்க்குறது வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். வார் ஜோனில் ரொம்ப வயசானவங்களும் போட முடியாது, இது நேச்சுரல் இது. ஸோ அந்த அடிப்படையில் அவங்க மிலிட்ரி பென்ஷன்ஸ் இப்போ இருக்கிறது 32 லட்சம் பேர், மிலிட்ரி எம்ப்ளாயீஸ் வந்து 15 லட்சம். ஸோ அது ஒரு 47 லட்சம் வருது. இது 71, 1.2 crore, 1 கோடி 20 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் பென்ஷனரும் இருக்கிறாங்க. இதனுடைய பலன் மாநில அரசுகள், மாநில அரசு ஊழியர்கள் மட்டும் 1 கோடியே 32 லட்சம் கணக்கு வருது. இது வந்து நிதி மந்திரி சொல்லலை, நம்ம சில தரவுகளை வச்சு தேடி பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக 1 கோடியே 32 லட்சம் பேர் பல மாநிலங்கள் சேர்த்து. இப்போ தமிழ்நாட்டிலே வந்து அரசு ஊழியர் ஆசிரியர்கள் சேர்த்தா 18 லட்சத்துக்கு மேலே இருந்தாங்க முன்னாடியே. ஆசிரியர்களும் அரசு ஊழியர்கள் நிலையில் பென்ஷன்லாம் கொடுக்குறது அந்த மாதிரி. இப்போ புது பென்ஷன் கொடுக்கலன்னு புது பென்ஷன் வேண்டாங்க, பட் சம்பளமெல்லாம் வந்து அந்த அரசு ஊழியர்கள் ஈவன் எய்டட் ஸ்கூல்னு ப்ரைவேட் ஸ்கூல் இருந்தாலும் அரசு உதவி பெறும் பள்ளியாக இருந்தால் அந்த ஆசிரியர்களுக்கு அரசு சம்பளம் கிடைக்கும். அவங்களுக்கு பென்ஷனும் பழைய ஓய்வு திட்டம் இருக்கிறவங்களுக்கு முழு சார்ந்த பென்ஷனும் இப்போ உள்ளது அது சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மாநிலத்திலும் உள்ள ஊழியர்கள் மட்டும் வந்து 1 கோடி 32 லட்சம் பேர். அப்போ இது ஒரு 1 கோடி 20 லட்சம், இதுன்னா 2.5 கோடி மக்கள் வந்து இதனால் பலனடைகிறார். மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஒரு சில மாநிலங்கள் தவிர்த்து பெரும்பாலும் புதிய ஓய்வு திட்டத்துக்கு வந்துட்டாங்க. பட் பழைய ஓய்வு திட்டம் வாங்குறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பழைய பென்ஷன் தான் கிடைக்கும். ஸோ அதுக்கான தரவுகள் கிடைக்கல. கிட்டத்தட்ட அதுவும் 1 கோடிக்கு சேரும்னு என்னுடைய எண்ணம். இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அந்த புதிய ஓய்வு திட்டம் வர்ற காலம் இன்னும் ஒரு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் தான் அந்த எண்ணிக்கை குறையும். அப்போ கிட்டத்தட்ட இந்த 8வது ஊதிய குழுனுடைய பலன் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் உடனடியாக மாநில சர்க்கார் உடனே எல்லா மாநிலமும் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடெலாம் பெரும்பாலும் உடனே பண்ணிடுறாங்க. அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை கொடுக்கறது உடனே பண்ணுறதை இது வரைக்கும் குறைந்தபட்சம் 5வது ஊதிய குழுக்கு அப்புறம் 6வது ஊதிய குழுவிலேருந்து அவங்க 6, 7 உடனே உடனே பண்ணுற மாதிரி, ரொம்ப லேட்டானாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் லேட்டாகும் உடனே பண்ணுறாங்க. ஸோ இது வந்து என்னுடைய குத்து மதிப்பான கணக்கே.
இது 2.5 கோடி நம்ம உள்ள தரவும் இன்னொரு 1 கோடி பென்ஷனை சேர்த்தோம்னா 3.5 கோடி அரசு ஊழியர்களும் மத்திய மாநில அரசு ஊழியர்களும் பென்ஷனர்ஸும் பழைய பென்ஷன் உள்ளவர்களுக்கும் இந்த பலன் கிடைக்கும். இப்போ யூபிஎஸ்லேயும் என்ன பண்ணணுங்கிறது வரும், எந்த அளவுக்கு கூட்டணும், இதை கூட்டுற மாதிரி அவங்களுக்கும் மினிமம் கட்டாயம் வச்சாகணும். ஸோ அதை பார்க்கும்போது இன்னும் கூடும், இந்த எண்ணிக்கை கூடும். அப்போது ஓவராலாக பார்த்தா அப்ராக்சிமேட்டாக நான் கணக்கு சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4% ஆஃப் மொத்த மக்கள் தொகையில் வந்து இந்த 8வது ஊதிய குழுவுடைய பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் எத்தனை பேர் இருக்காங்கிறத வந்து மத்திய அரசு ஊழியர் பென்ஷனர் வந்து பாராளுமன்றத்தில் நிதி மந்திரி சொன்னாங்க. அது எந்த கான்டெக்ஸ்டில் சொன்னாங்கன்னா எவ்வளவு அரசாங்கத்துக்கு செலவாகும் அப்படிங்கிறது அவங்க கேள்வி. அவங்க அதை இப்போ சொல்ல முடியாது, இத்தனை ஊழியர்கள் இவ்வளோ இருக்கிறாங்க, அது மத்திய அரசு உருவாக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், இன்னும் அந்த கமிட்டி இன்னும் வரலை. 8வது ஊதியக்குழு அமைத்து அவர்கள் வந்து பரிந்துரை கொடுத்து அதை அரசு அப்ரூவ் பண்ண பிறகு தான் செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. என்னுடைய கணக்குப்படி அது வந்து டெஃபினட்டாக பல லட்சம் கோடிக்கு இருக்கும் என்பது என் கணக்கு. எதுவாக இருந்தாலும் வரும் 1/1/2026 புதிய ஊதியக்குழு சம்பளம் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் கிடைப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம். அது அவங்க வெளிப்படையாக 1/1/2026 தான் கொடுக்கும்னு சொல்லனா கூட அந்த இண்டிகேஷன் அவர் பேசும்போது அஸ்வினி வைஷ்ணவ் சொன்னார், 2026 25 26 வரைக்கும் 7வது ஊதியக்குழு இருக்குது, அதுக்கப்புறம் அது பண்ணுவாங்கிற மாதிரி சொன்னார். அவர் அது கரெக்டாக சொல்லலை. அவர் சொன்னதனுடைய அர்த்தங்கள் கொஞ்சம் குழப்பம் வர மாதிரி இருந்தாலும் கூட 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைமுறைப்படுத்துவது என்பதன் அடிப்படையில் 1/1/2026 புதிய ஊதியம் வரும். அது பட்ஜெட்டில் ஒதுக்கலைன்னு சில கேள்விகள்லாம் வந்தது. ஆமாம், இந்த பட்ஜெட் ஒதுக்கலைங்கிறது 2025-26 நிதியாண்டில் ஜனவரி பிப்ரவரி சம்பளம் கொடுக்கறது மட்டும் அரியர்ஸாக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த பட்ஜெட்டில் கொடுக்குற மாதிரி தான் வாய்ப்புகள் அதிகம். அடுத்த வருஷ பட்ஜெட்டில் இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குரிய இதெல்லாம் வந்து அரியர்ஸாக வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பது நம் கருத்து. இந்த 8வது ஊதியக்குழு அமைக்கப்பட்ட பிறகு அதனுடைய நடவடிக்கைகள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எவ்வளோ கூடுங்கிறது வந்து ஓவராலாக இப்போ அன்றைக்கி 1/1/2026 என்ன அடிப்படை சம்பளமோ இல்லை அடிப்படை பென்ஷனோ அதனுடைய அதிலிருந்து 1.86ங்கிறது மிக குறைந்த உயர்வு. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ 55% டிஏ வந்திருக்கு, இன்னும் ஒரு 5-6% சேர்க்கலாம், 60-62% மேலே போயிடும். அப்படின்னா வந்து 25% குறைவாக இருக்கும். 1.86ன்னு போனாங்கன்னா 1.8586க்கு மேலே 02, ரெண்டு மடங்கு அது அப்படின்னா அது 40%. அது மிக அதிகமான உயர்வுங்கிறது என் கருத்து. மற்றபடி 2.86, 2.57 எல்லாம் என்று சொல்வதெல்லாம் வெற்று எதிர்பார்ப்புகள், நடைமுறைக்கு ஒவ்வாதது. இந்த மாதிரி நான் சொல்கிறதுலே பல லட்சம் கோடி அரசுக்கு செலவாகும். அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் இப்போது வாங்கும் அடிப்படை ஊதியத்தில் ஒரு 20-25% கட்டாயம் உயர்வு இருக்கும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை வரும் வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.